நான் உங்கள் தோழி பல்கீஸ். இன்னைக்கு நாம இந்த பீட்ரூட் வச்சு ஒரு ஃபேஷியல் ஹோம்லயே பண்ணலாம். நிறைய 1000 2000 செலவு செய்யாம இந்த ஒரே ஒரு பீட்ரூட் வச்சு facial, cleansing, face scrub, massage, face massage, அப்புறமா ஃபேஸ் பேக் இது எல்லாமே செய்யலாம். இந்த பீட்ரூட்ல விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்ம சருமத்துல ஸ்கின் டோன் வந்து 2 மடங்கு ஆக்கும். அது மட்டும் இல்லாம சருமத்துல இருக்கிற இந்த வறட்சியை போக்கும், ஸ்கின் வந்து பிங்கா வைக்கும், ரொம்ப ஹைட்ரேட்டா வைக்கும். அது மட்டும் இல்லாம இது ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள்ஸ், ரிங்கிள்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா இது வீக்லி 2 வாட்டி நம்ம இந்த பீட்ரூட் பண்ணி ஃபேஷியல் பண்ணிட்டே வந்தாலே போதும், சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும். வாங்க இப்போ நாம இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. துருவல் எடுத்துட்டு நாம இந்த பீட்ரூட்டை நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற இதுலயே பெரிய ஒரு துருவலா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நாம துருவி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பெரிய துருவல்ல துருவினீங்கன்னா நீங்க வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட விடாதீங்க. அந்த மாதிரி ஜூஸே வரலைன்னா நீங்க ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை போட்டு நம்ம மிக்சி ஜார்ல எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தா நீங்க மிக்சி ஜார்ல போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கையிலேயே பிழிஞ்சு எடுத்துப்பேன். என்கிட்ட வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ் துருவலும் இருக்கு, அதனால அதுலயே நான் துருவி எடுத்துப்பேன். இந்த மாதிரி துருவுனா எனக்கு வந்து பியூரா கிடைக்கும். இந்த ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பியூரா கிடைக்கும். சின்ன சின்ன துண்டுகளா போட்டு நம்ம மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா நான் வந்து இந்த மாதிரி துருவல் வச்சு தான் நான் கையில பிழிஞ்சே எடுத்துடுவேன் ஜூஸு. அப்போதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு இதா வரும், பியூரா வரும். தண்ணிலாம் சேர்க்கவே கூடாது. அப்படியும் உங்களுக்கு வந்து வரலன்னா நீங்க கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர் போட்டு நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து பீட்ரூட் வாங்கும் போது எப்பவுமே கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு 2-3 நாள் ஆச்சுன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் வராது. பார்த்து வாங்குங்க. பீட்ரூட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பீட்ரூட் ஃபேஷியல் நம்ம வீட்லயே நல்லா பண்ணலாம். உங்களுக்கு வந்து உங்களுடைய சர்மம் பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து ஒரு டோன் ரிங்கிள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து பிங்கிஷ் க்ளோ, நம்ம சிரிக்கும் போதோ இல்லை நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணும் போதோ நல்லா சிரிக்கும் போது நல்லா உங்களுக்கு பிங்கிஷ் கலர்ல இருக்கும்.
இது வந்து நம்ம ஒரு வார வீக்லி டுவைஸும் பண்ணலாம். சூப்பரா ஒரு எஃபெக்டிவா இருக்கும். ஒரு சில பேர் வந்து என்ன, இவங்க வெள்ளையா இருப்பாங்க, ஆனா ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் க்ளோவே இருக்கவே இருக்காது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வீட்லயே சூப்பரா இருக்கும். நான் சின்ன துருவல்ல துருவி எடுத்துக்கிட்டேன். இப்ப பாருங்க, நான் கையில பிழிஞ்சு இந்த ஜூஸ் எடுத்துப்பேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம ஜூஸ் எடுக்கும்போது நம்மளுக்கு பியூரா எக்ஸாக்ட் வரும். பாருங்க, சக்கையை காமிக்கிறேன், எப்படி பிழிஞ்சு எடுத்திருக்குன்ட்டு பாருங்க. சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி துருவியும் நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மிக்சியில சின்ன சின்ன துண்டுகளா போட்டும் எடுத்துக்கலாம். இதே போல நாம எல்லாத்துலயும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ நம்ம ஃபேஷியல் பண்ணுவோமோ அப்போ அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரிட்ஜ்க்கு வெளியில வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஷியலுக்கு மட்டும் இல்லைங்க, ஏபிசி ஜூஸ்னா நிறைய பேர் குடிச்சிட்டு ரொம்ப நல்லா ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெமினா, இது வந்து ரத்தத்துல அப்படியே போய் கலந்துடும். ஏன்னா இது ரெட் கலர் இருக்கு இல்லையா, அதனால நம்ம ரத்தத்துல அப்படியே போய் கலந்துடும். அவ்வளோ பெரிய ஒரு ஹீமோகுளோபின் எஃபெக்ட் ஆனவங்களும் இந்த ஜூஸ் நாம வாரத்துல 3 நாள் குடிச்சிட்டே வந்தாலுமே ரொம்ப நல்லா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நான் இது எல்லாமே பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதுதான் லாஸ்ட். பாருங்க, சூப்பரா பிழிஞ்சு எனக்கு வந்து ஒரு பவுல் ஃபுல்லா வந்துடுச்சு ஒரே ஒரு பீட்ரூட்ல. இப்போ நான் எல்லா சக்கையும் போட்டு இன்னொரு வாட்டி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த பெரிய சக்கையில நான் பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, உங்களுக்கு வரவே இல்லை. இந்த மாதிரி இருந்தா நீங்க சின்ன சின்ன துண்டுகளா, சிறிய துண்டுகளா கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பிழிஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் கூடமே பாருங்க, நான் விடாம நல்லா பிழிஞ்சு சக்கை மட்டும்தான் இருக்கு. இதுவும் நம்ம வேஸ்ட் பண்ணாம இதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நாம என்ன செய்ய போறோம்னா கிளென்ஸ் பண்ண போறோம். நான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபேஷியல்ல கிளென்ஸ் பண்ண போறேன். அதுக்கு பால், பீட்ரூட் எடுத்துக்கிறேன். ஒரு கிண்ணத்துல தேவையான அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் இதுல சேர்த்துக்கோங்க. பால் வந்து எப்பவுமே நம்ம பால் டெய்லியுமே நீங்க பால் எடுத்து இது பண்ணிட்டே வாங்க. ஃபேஸுக்கு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டே வாங்க. பால்ல வந்து உங்களுக்கு சருமம் வெள்ளை ஆகிறதுக்கு எல்லா விதமான இதுவும் இருக்கு. இது ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணி என்னுடைய கைகள்ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சர்க்குலர் மோஷன்ல உங்களுடைய ஃபேஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணி நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கிளென்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இதுவே நீங்க ஆயிலி ஸ்கின் இருந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி பால் வச்சு கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவே நான் நல்லா ட்ரை ஸ்கின், எனக்கு அப்படியே ட்ரை ஆயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதோட பாலாடையை வச்சு நீங்க கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இதே ஸ்டெப் தான். பாலாடையை எடுத்து இதுல பீட்ரூட் ஜூஸ் போட்டு இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா ஒரு மாய்ஸ்சர் ரிட்டைன் ஆகும், சூப்பரான கலர் வரும். இப்ப பாத்தீங்கன்னா நான் நல்லா வந்து இப்போ தொடச்சு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா டிஃபரன்ஸ் தெரியுது. சூப்பரா கிளென்ஸ் ஆயிருக்கு, செம்ம கிளென்ஸ் ஆயிருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்போ ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாம். இதுக்கு நான் ரைஸ் ஃபிளார் எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லயும் இருக்கிற ரைஸ் ஃபிளார் தான். ரைஸ் ஃபிளாரும் சுகரும் எடுத்திருக்கேன். இது நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபேஸ் ஸ்க்ரப்புக்காக நாம ஃபேஸுக்கு ஏத்த மாதிரி ரைஸ் ஃபிளாரும் சுகரும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் 3 ஸ்பூன் ரைஸ் ஃபிளாரும் 2 ஸ்பூன் சுகரும் எடுத்துக்கிறேன். இதுல தேவைக்கேற்ற பீட்ரூட் ஜூஸ் இதுல சேர்த்துக்கலாம். இது வந்து சூப்பரான ஸ்க்ரப்பு. நாம வந்து இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுட்டாலே போதும். நாம இருக்கிற பொருள் வச்சே, நாம வீட்டுல இருக்கிற பொருள் வச்சே நாம சூப்பரா ஃபேஸ் ஸ்க்ரப், ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலக்கணும். ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்து நான் வந்து இப்போ ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இதுல வந்து ரெண்டா கட் பண்ணி இதுக்கு மேல நாம ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்க ஃபேஸ்லயோ இந்த மாதிரி டப் பண்ணியோ இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணி உங்களுடைய ஃபேஸுக்கு சர்க்குலர் மோஷன்லயே நம்ம பண்ணணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய டெட் ஸ்கில் வந்து நல்லா இப்போ நம்மளுடைய செல்ல வந்து டெட் ஸ்கில் செல்லாம் இருக்கும், அது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷா ஆயிடும். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும் போது நம்மளுடைய டர்ட் எல்லாமே வந்து உள்ள இருந்து கிளென்ஸ் பண்ணி நமக்கு நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்க்கணும். நம்மளுடைய ஃபேஸ்ல இருக்கிற மார்க்ஸ் எல்லாமே நமக்கு கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி ஃபேஷியல்லாம் பண்ணிட்டே வரணும். அப்போதான் நம்மளுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவா இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இதை நல்லா வந்து இந்த மாதிரி தொடச்சி நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து நல்ல வெள்ளையா ஆகணும்னா இந்த மாதிரி பீட்ரூட் ஃபேஷியல் கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு பேக்கு தான்.
பாருங்க, நான் தண்ணி வச்சு நல்லா கழுவியும் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பிங்க் கலர் ஆயிடுச்சு பாருங்க. என்னுடைய கலர், என்னுடைய கையை வந்து ரொம்ப பிங்கிஷா தெரியுது. எனக்கு நல்ல மாற்றம் தெரியுது. இப்போ பாத்தீங்கன்னா தேர்ட் ஸ்டெப் இது வந்து ரொம்ப ரொம்ப மெயினான ஸ்டெப்பு. நம்மளுக்கு வந்து மசாஜ் நம்ம எதுக்கு ஃபேஷியல்ல பண்றோம்னா, நம்மளுடைய வயசானா ஒரு 40 டு 40 50னா நம்மளுடைய ஸ்கின்ல ரிங்கிள்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து இந்த மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து இன்னைக்கு கேரட் ஆயில், இது என்னுடைய வீடியோலயே இருக்கு, வேணும்னா நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறமா beetroot juice 2 spoon, honey 2 spoon, இது எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த carrot juice, sorry carrot oil இல்லைன்னா நீங்க சாதாரண கோகோனட் ஆயில் இல்லைன்னா வைட்டமின் இ ஆயில் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இது வந்து கை விடாம கலக்கணும். அப்போதான் எல்லா ஆயில், தண்ணி, ஹனி எல்லாமே கலக்கி உங்களுக்கு ஒரு சீரம் மாதிரி வரும். இதை வச்சு நம்ம செம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். இது ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜ்லயும் வச்சுக்கலாம். அப்பப்போ நாம எடுத்து நம்ம மசாஜ் கொடுத்துக்கலாம். மசாஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிங்கிள்ஸ் வராது, ஏஜினிங்கா தெரியாது. பாதி பேர் பாத்தீங்கன்னா ஏஜ்டா தெரிவிங்க. அவங்கெல்லாம் வந்து டெய்லியுமே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆயில் வச்சு நம்மளுடைய ஃபேஸுக்கு டெய்லி மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்கறதுனால நம்மளுடைய செல்ஸ்ல வந்து டெத் செல் ஆயிடும். நம்மளுடைய செல்ல வந்து ஃபேஸ்ல டெத் செல் ஆயிடும். அது எல்லாமே வந்து லைவ் ஆயிடும். அப்போ வந்து நம்மளுடைய ஃபேஸ் ரொம்ப க்ளோவிங்கா இருக்கும், நல்லா சாமிங்கா இருக்கும், சூப்பரா இருக்கும். பாருங்க, சூப்பரா இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுக்கணும். நான் மசாஜுக்குன்ட்டு வந்து தனியா ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன், எப்படி மசாஜ் பண்ணணும்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸுக்கும் சின்ன ஹெட்டு அதுக்கு எல்லாமே நாங்க நல்லா மேல ஏத்துற மாதிரி மசாஜ் கொடுக்கணும். இது வந்து மசாஜ் கொடுத்துட்டு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ட்ரை ஸ்கின், ஆயிலி ஸ்கின் யார் வேணாலுமே பண்ணலாம். ஏன்னா நம்ம பேக் போட போறோம். அந்த பேக் வந்து எல்லாருக்குமே சூட்டபிளான ஒரு பேக் தான் நான் போட போறேன். இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஷைனா இருக்குன்னு பாருங்க. சூப்பரா ஒரு ஷைனிங் அடிக்குது பாருங்க. பிங்க் கலர் ஷைன் அடிக்குது. இப்போ நான் இதுல கிராம் ஃபிளார் வச்சிருக்கேன். கடலை மாவும் முல்தானி மட்டியும் வச்சிருக்கேன். முல்தானி மட்டி வந்து உங்களுக்கு கிளே தான். அது வந்து dry skin and normal skin எல்லா ஸ்கின்னுக்குமே இது சூட் ஆகும். நாம ஆயில் வச்சு நம்ம மசாஜ் பண்ணோம் இல்லையா, அந்த ஜெல் வச்சு. இப்போ நாம வந்து இந்த பேக் போட்டீங்கன்னா அது சூப்பரா ஒரு எஃபெக்டிவா இருக்கும். இந்த பேக் வந்து நீங்க டெய்லியுமே போடலாம். உங்களுடைய ஸ்கின்னுக்கு எதுவுமே ஆகாது.
எப்போ டெய்லி போடுறீங்களா, நீங்க என்ன செய்யணும்னா 10 மினிட்ஸ் தான் வைக்கணும். ரொம்ப காய விடக்கூடாது. ஃபேஸ் பேக் போடும்போது ரொம்ப காயவே கூடாது. அப்படி காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரஃப் ஆயிடும் ஃபேஸு, சாஃப்ட்னஸ் இருக்காது. ஃபேஸ் பேக் போட்டு 10 மினிட்ஸ் தான் வைக்கணும். இப்போ நான் தேவைக்கேற்ற கிராம் ஃப்ளாரும் முல்தானி மட்டியும் இதுல சேர்த்துக்கிறேன். இதுக்கு எனக்கு 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதுல நான் இது பீட்ரூட் ஜூஸும் இதுல சேர்த்துக்கிறேன். இதுல நான் வேற எதுவுமே சேர்க்கல. இது எனக்கு ஆயிலி ஸ்கின்னுக்கு இது வந்து நான் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு ட்ரை ஸ்கின் இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யுங்க, இதுல ஒரு விட்டமின் இ கேப்சூல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு செம்ம மாய்ஸ்சர் ரிட்டர்ன் செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லா நான் இதுல சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கணும். இதோடைய கலர் வந்து இப்படிதான் வரும். உங்களுக்கு ரெட் கலர் வராது, இந்த கலர் தான் வரும். இதை வந்து நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப நல்லா அப்ளை ஆகும், சூப்பரா அப்ளை ஆகும். பாருங்க எப்படி செம்மையா அப்ளை ஆகும். இது நீங்க டெய்லியுமே போட்டுட்டே வரலாம். எதுவுமே இல்லைங்க. ஒரு பீட்ரூட் எடுத்து நாம சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி அதை நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி இருக்கிற இந்த இன்கிரீடியன்ஸ்லாம் வச்சு நாம ஒரு பேக்கோ ஃபேஷியலோ ஸ்க்ரப்போ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பாருங்க சூப்பரா ஒரு எஃபெக்டிவா இருக்கும். எப்படி கலர் வருதுன்னு நீங்களே பாருங்க. நல்லா நமக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், சாஃப்ட் ஆயிடும். நம்மளுடைய கையெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டா ஆயிடும். பிம்பிள்ஸ் மார்க்ஸ், அதுக்கப்புறமா ரிங்கிள் ஃப்ரீ, பிங்கிஷ் க்ளோவா இருப்பீங்க. பாருங்க, கழுவுனக்கு அப்புறமா சூப்பரா ஒயிட் கலர்ல இருக்கு. இது கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.